தலை அப்படின்னாவே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது நம்மளுடைய அஜித் சார் தாங்க. தலை தளபதி ரசிகர்களுக்கு கொடுத்த பட்டம் எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலை அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து அவ்வளோ சீக்கிரமாக இதை கைப்பற்றிடல. அது எவ்வளோ போராட்டங்களுக்கு அப்புறமாவும் அவருடைய எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறமாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலை அப்படின்ற ஒரு பட்டத்தை ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு இந்த சினிமா வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னாடி. அவர் எங்கே பிறந்தாரு எல்லாமே நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தலை அஜித் சாரை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு நான் பார்க்குறேன். ஒரு லைக் கண்டிப்பாக போட்டுருங்க. அஜித் சாரை பிடிக்கிறவங்க கண்டிப்பாக எத்தனை லைக் வருதுன்னு நான் பார்க்குறேன். எத்தனை பேருக்கு அஜித் சாரை பிடிக்குதுன்னு நான் பார்க்குறேன். வாங்க அஜித் சாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கலாம். அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக படிக்கலை அப்படின்னாலும் அவருடைய திறமையால வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்திருக்காங்க. நிறைய நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காமராசர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாவது ஆறாம் வகுப்பு மட்டும்தான் படிச்சிருக்காரு. ஆனால் இருந்தாலும் இன்னையம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய அளவுல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வாழ்க்கையை ஆஹ் தீர்மானிச்சுட்டு போயிருக்காரு. அவர் இப்படி எல்லாம் வா வாழணும் அப்படின்ற அந்த வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த தலைவரும் வாழவே முடியாத அளவுக்கு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு காமராசர் வந்து பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி தாங்க நம்ம அஜித் சாரும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா படிக்கலைன்னாலும் சினிமா துறையில பெருசா சாதிச்சிருக்காரு. என்னென்ன சாதிச்சிருக்காரு அப்படின்றத பாத்துடலாம் வாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்பா வந்து பாத்தீங்கன்னா பாலக்காடு கேரளா, அம்மா வந்து பாத்தீங்கன்னா கொல்கத்தா. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா மிக்சடு ஃபேமிலி அப்படின்னாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல தெலுங்கானா மாநிலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா பிறக்கிறாரு. அங்க என்னதான் தெலுங்குல அவர் பிறந்தாலும் வளர்ந்தது ஃபுல்லா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னை தாங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஜித் சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் இருக்காங்க. அப்பா முழுக்க முழுக்க பிஸ்னஸ் மேனு. ஸோ பிஸ்னஸ் மேனுடைய பையன் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில வந்தான்னு தானே கொஷினாக கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம முழுசா பார்த்துடலாம் வாங்க. அவருக்கு எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தட்டி இருக்கு, அதே மாதிரி வந்து அன்லக்கால எத்தனை பேர் வந்து அவரை நிராகரிச்சிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஒரு டென்த் வரைக்கும் படிச்சுட்டு வராரு. டென்த் படிச்ச உடனே அவங்க அப்பா கையில போய் சொல்றாரு, அப்பா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்க படிக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பைக் ரேஸு கார் ரேஸு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லா இதில் விட அஜித் சார் வந்து இந்த பைக் ரேஸு கார் ரேஸு இதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் நிறைய காட்டுவார். அது எப்படி அப்படின்னா சின்ன வயசுல எல்லாம் இப்போ நம்ம அப்பாலாம் லீவ் விட்டால் எங்காவது கூட்டிகிட்டு போகிறது வெளியே பார்க் அந்த மாதிரி எல்லாம் தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அஜித் சாருடைய அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கா கார் ரேசிங் போகிறது இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய் அந்த சின்ன வயசுல இருந்தே வந்து பழக்கம் பண்ணாராம். ஏன்னா அஜித் சாருடைய அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் ரேஸ், பைக் ரேஸ் இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனாலேயே வந்து சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போனதுனால அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வம் இருந்ததாம் அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து ஒரு டென்த்து படிச்சு முடிச்ச உடனே அஜித் சார் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட போய் கேட்குறாரு, இல்லப்பா எனக்கு இதுக்கு மேலலாம் படிக்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அஜித் சார் சொல்றாரு. ஒரு கணம் நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம அப்பாலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, அடி செருப்பால என்ன ஸ்கூலுக்கு போகாம என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் அடி, அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் பேச்சுல பேசியிருப்பாங்க. ஆனா அஜித் சாருடைய அப்பா கொஞ்சம் கூட மத்தவங்கள மாதிரி இல்லாம ப்ராக்டிக்கலா யோசித்து அஜித் சார் கிட்ட சொன்னாராம், உனக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன் நானு, ஒன்று நீ வந்து படிக்கிறதுக்குன்னா மேற்கொண்டு படிக்க போ, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்றேன். இல்லை அப்படின்னா நீ படிக்கலை அப்படின்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டியெல்லாம் இருக்க முடியாது, இப்போவே நீ வேலைக்கு போகணும், டென்த்து முடிச்சு அடுத்த செகண்ட் யோசித்து பாருங்க எப்படி இருக்கும்னு. ஆனால் கொஞ்சம் கூட ஒரு செகண்ட் கூட யோசிக்காம அஜித் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லைப்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க போகலை, நான் வேலைக்கு போகிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று படிக்க போகலைன்னா வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு திண்ணை இருக்கும் அந்த தெரு ஓரத்தில், அந்த தெரு ஓரத்தில் உட்காந்துட்டு அந்த வாழ்க்கையை வந்து அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இந்த உலகத்துக்கு வந்து எதுக்காக வந்தோம், என்ன சாதிக்க வந்தோம், எதுவுமே யோசிக்காம வாழ்க்கையை அப்படி ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனால் அஜித் சாருக்கு வந்து அவங்க அப்பா சாய்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இல்லாமல் நீ இந்த மாதிரி பண்ணியனா ஓகே, நீ எப்படின்னா பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஜித் சார் கொஞ்சம் கூட யோசிக்காம அப்பா நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் எந்த வேலையை சூஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பைக் மெக்கானிக் ஷாப்ல மெக்கானிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் முதல் முதல்ல வேலைக்கு சேர்ந்தது அந்த இடம் தாங்க. ஆமாங்க, அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் தான். ஏன்னா அவர் bike bike race, car race இந்த ஃபீல்ட்லேயே இருந்ததுனால அவர் அதனால தான் அந்த ஃபீல்டை சூஸ் பண்ணாரான்னு கூட தெரியல. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத மொத அங்கே வந்து ஜாயின் பண்ணி வேலையை பார்த்துருக்காங்க. சில வருஷங்கள் வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வைசராக ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணி மேனுஃபேக்சரிங் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த சேலிங் அந்த மாதிரி எல்லாம், அதில் ஒரு சூப்பர்வைசர் ஜாப்க்காக வந்து பார்த்தீங்கன்னா கதவை தட்டுது அஜித் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரும் கொஞ்சம் கூட யோசிக்காம ஸோ அந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறி போகிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய ட்ரீம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணும் அப்படின்றது தான் அவருடைய கனவே வந்து பார்த்தீங்கன்னா. அவரே வந்து ஒரு இன்டர்வியூவில் பகிரங்கமாக சொல்லியிருந்தாரு, நான் வந்து சினிமா துறைக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக நான் ஒரு பெரிய தொழிலதிபராக தான் நான் வந்திருப்பேன், என்னுடைய கனவே வந்து அதுதான். ஃபர்ஸ்ட்ல நம்மளுக்கெல்லாம் தெரியும், ஒரு ஒரு அஞ்சாவது ஆறாவது வகுப்பெல்லாம் படிக்கும்போது நான் ஒரு டீச்சர் ஆகணும், பக்கத்தில் என்னென்ன சொல்லி தராங்களோ அதுவாக ஆகணும் அப்படின்னு. ஆனால் மெச்சூர் ஆகி வந்து ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு ஒரு காலேஜ் லெவல் முடிச்சுட்டு அகேன் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாபெல்லாம் போவோம் அப்படின்னு ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஒவ்வொரு சாய்ஸாக நம்ம சூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் அஜித் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல மெக்கானிக் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி அகெயின் வந்து இந்த மாதிரி ஜவுளி இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்த உடனே அவரும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம மாறி என்ன பண்றாரு, அதுல பெரிய அளவுக்கு உ- உயர வராரு. அப்படி உயர வரும்போது பிசி ஸ்ரீராம் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா அவரை பாக்குறாரு. அவரை பார்த்தோன்னே என்ன இந்த பையன் இவ்வளோ அழகா லுக்கா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சாரை கேட்குறாரு. சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்க, நீ ஏன்ப்பா மாடலிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அஜித் சாரை வந்து பார்த்தீங்கன்னா. இல்லை சார், மாடலிங் எல்லாம் பண்ண எனக்கு நேரம் இல்லை, ஏன்னா என்னுடைய கனவே வந்து பார்த்தீங்கன்னா தொழிலதிபர் ஆகணும் அப்படின்றது தான், எனக்கு இதுல எல்லாம் ஐடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா அவர் வந்து சொ அதுக்கப்புறம் சொல்றாரு, இது பண்ணா காசு கிடைக்குமா, இப்போ பேஷனிங் பண்ணா காசு கிடைக்குமா, ஏன்னா அவருடைய டார்கெட் ஃபுல்லாமே ஒரு தொழிலதிபர் ஆகணும் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் சரி காசு கிடைக்கும்பா பேஷனிங் பண்ணா கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமே அஜித் சாரும் வந்து பாத்தீங்கன்னா பேஷனிங் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பேஷனிங் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு சில வருஷங்கள் போக அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சினிமா சினிமா வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா கதவை தட்டுது. முதல் முதல்ல அவருக்கு பட வாய்ப்பு கிடைச்சது வந்து தெலுங்குல தான். முதல் முதல்ல அஹ், தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தினுடைய ஷூட்டிங்காக சைன் பண்றாரு. அந்த அக்ரிமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து படப்பிடிப்பும் போகுது. அவருடைய அன்லக் பாருங்க எப்படி இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி தோண்டு போவோம். ஆனா அவர் கணம் கொஞ்சம் கூட தோண்டு போகாம சுறுசுறுப்பா அடுத்த படிநிலையே என்ன பண்ணாரு, எட்ட அஹ் எட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆஹ் தெலுங்குல டைரக்ட் பண்றதுக்காக இது பண்ணாருல. கொஞ்ச நாள் போன உடனே ஷூட்டிங் பாதி ஷூட்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, டேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா டேரக்டர் இல்ல ப்ரொடியூசர் வந்து பாத்தீங்கன்னா இறந்துடுறாரு. ப்ரொடியூசர் இறந்துற உடனே சரி அந்த படமும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பாதியிலே விட்டுறாங்க. அப்புறம் அஜித் சாரும் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இவர் அந்த ஜவுளி இதுலயே வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் ஜாயின் ஆகுறாரு. திரும்பவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல எஸ்பிபி அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு டேரக்டர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா யோசித்து பாருங்க, ஃபர்ஸ்ட் படமே இப்படி ஃபிளாப் ஆயிடுச்சு, என்ன பண்றது, ஃபிளாப் ஆயிடுச்சுன்றதை விட பாதியிலே வந்து பாத்தீங்கன்னா நின்னுடுச்சு. நம்மளா இருந்தா ஒரு கணம் நம்மளுக்கு எதுவுமே லக்கு இல்லப்பா, நம்ம வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் போல இருக்கு, எதுல போய் கை வச்சாலும் ஆஹ் விளங்காது போல அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா அவர் அதெல்லாம் ஒரு லக்குன்றதே ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்மளுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய வெற்றியும் முயற்சியும் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வெற்றியை தரும். நம்மளுடைய முயற்சி, விடாமுயற்சி செஞ்சோம்னா கண்டிப்பா ஆஹ் விஸ்வரூப வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆஹ் கொஞ்சம் கூட மனசை தளர தளர விடாம அடுத்த படிநிலைக்கு போறாரு. தமிழ் அப்படி அந்த மாதிரி போன உடனே தமிழ்லையும் இன்னொரு படம் சைன் பண்றாரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டே இருக்காரு. ஆனா ஒரு பாதி படம் அதுவுமே ஆன உடனே ப்ரொடியூசர் வந்து பாத்தீங்கன்னா இல்லப்பா எனக்கு இந்த படம்லாம் எடுக்க எனக்கு ஐடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதி படத்தை அப்படியே வந்து நிப்பாட்டிடுறாங்க. யோசித்து பாருங்க, ஃபர்ஸ்ட் படம் தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் இறந்துட்டாரு. ரெண்டாவது படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாரு, எனக்கு இந்த படம் எடுக்க ஐடியா இல்லை, நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம் யோசித்து பாருங்க, நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகுது போல அப்படின்னு சொல்லிட்டு துவண்டு போயிட்டு ஒரு மூலையில படுத்துட்டு இருப்போம். நம்மளுக்கு இந்த வாழ்க்கையே வந்து ஏன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெறுத்து ஒதுக்கிட்டு இருப்போம். ஆனால் அஜித் சார் கொஞ்சம் கூட தயங்காம எல்லா டேரக்டர்ஸ் கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா போய் படம் எடுக்க வாய்ப்பு கேட்குறாரு. அப்படி வாய்ப்பு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு படம் எடுக்கிறாரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட் ஆகுது. மக்கள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ஒரு புது ஹீரோ வந்திருக்காரு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ட்ரியை கொடுக்குறாரு. ஒரு மூணு படங்கள் நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்மளுடைய ஃபேஷனான பைக் ரேஸ் கார் ரேஸில் கொஞ்சம் ஆர்வம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் ரேஸில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுது எதிர்பாராத விதமாக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, மூணு படம் தான் எடுத்திருக்காரு. ஒரு பெரிய ஹீரோவாகவும் மக்கள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா வீதி உலா வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு நடந்த சோகத்தை பாருங்க. ஆக்சிடென்ட் ஆயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல படுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இவர் ஓடக்கூடாது, அசையக்கூடாது, நடக்கக்கூடாது, பட் பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும், முழுசாக டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க டாக்டர்ஸ் எல்லாமே. ஆனால் அஜித் சார் அதை கொஞ்சம் கூட பொறுத்து பொருட்படுத்தாமல் அதுக்கு அடுத்து கொஞ்ச நாள்லயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாய்ப்பு கிடைக்குது. எந்த மாதிரி சினிமாவில் யோசிச்சு பாருங்க, சும்மா உட்காந்துட்டே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ரோல் கிடைக்குது. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அவருடைய வலிகளை பொருட்படுத்தாம அந்த படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சைன் போடுறாரு. அந்த படமும் எடுத்து முடிச்ச உடனே நல்லா ஹிட்டு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் சார், விஜய் சார் அப்போ ஃபிஃப்டில் இருந்தாங்க இல்லையா, அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சைட் கேரக்டர்ஸ் எல்லாம் நிறைய வருது. என்னடா நம்ம ஹீரோவா நடிச்சுட்டு சைட் கேரக்டர் வருதே, இதெல்லாம் நம்ம நடிக்கக்கூடாது அப்படின்னு அவருடைய கெத்தை காட்டாம எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா படம் சைட் கேரக்டர்ஸ் எது கிடைச்சாலுமே கொஞ்சம் கூட வாய்ப்பை மிஸ் பண்ணாம நடிச்சிட்டே இருந்தாரு. அதுக்கடுத்து ஒரு ரீ என்ட்ரி கொடுத்த மாசான ஒரு படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு பில்லா படம். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா பில்லா படம் வேற லெவல்ல ஹிட் ஆச்சு. அஜித் சாருக்கு ஒரு பேரையே எடுத்து கொடுத்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? அந்த பைக் ரேசிங் நடந்து ஆக்சிடென்ட் ஆனோடனே ஒரு மூலையில தோண்டு போய் படுத்திருப்போம். அவர் அப்பயுமே வந்து அந்த முயற்சியை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கைவிடாம நம்மள யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹன்லக்கு இவன் பத்திரிக்கைக்காரர்கள்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலே அது ஒரு பெருசா ஊதி அவனை வந்து பார்த்தீங்கன்னா கீழே தட்டுறதுல தான் பார்ப்பாங்க. ஆனா அஜித் சார் அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம யார் நம்மள ஹன்லக்கு, இவன் மேலேயே வரமாட்டான், இதுக்கப்புறம் அவ்வளவுதான் அவன் அப்படின்லாம் சொன்னாங்களோ அவங்க முன்னாடி எல்லாம் ஆஹ் என்ன சொல்றது, கீழே வீந்தா மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி எந்திரிச்சுக்கணும் அப்படிம்பாங்க. ஆனா அவர் வந்து எல்லாரும் தெரியற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. அதுதான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பில்லா படம் கை கொடுத்தது. அது மட்டும் இல்லை அப்படின்னாக்கா நிறைய அவர் வந்து ஹெல்பிங்கும் நிறைய பண்ணியிருக்காரு. எஸ் ஜே சூர்யா ஒரு மேடையிலே சொல்லியிருப்பாரு, நான் வாலி படம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்து தான் போயிட்டு இருந்தேன். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது என்னுடைய டேரக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு பைக் வாங்கி கொடுத்தாரு. ஒரு சாதாரண நிலையில இருந்த என்ன மேலே தூக்கி விட்டதே அஜித் சார் தான். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், விஜய் சார் விஜய் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீஎன்ட்ரி கொடுத்தது விஜயகாந்த் சார் தான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரீ ஒவ்வொரு புது புது விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி தான் எஸ்ஜே சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில சொல்லியிருந்தாரு. அதுக்கடுத்து வாலி படம் பண்ண உடனே எனக்கு கார் வாங்குறதுக்காக நான் வந்திருக்கேன், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு கேட்டாரு. இல்லை சார் எனக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா சார் சொன்னாரு. ஆனால் இல்லை சார் நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு கார் வாங்குறதுக்காக நான் வந்துட்டேன் அப்படின்னாரு. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு கேட்டேன். ஒயிட் கலர் பிடிக்கும் சார். அப்போ எனக்கும் அந்த ஒயிட் கலரே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா சார் சொன்னாராம். அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா கார் வாங்கி கொடுத்துட்டாராம். ஓட்ட தெரியாம மோதியும் அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருமையாக சொன்னார் அஜித் சாரை வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்பிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ன சொல்கிறது உயர்ந்த இடத்துல அவங்க கூட யார் யாரெல்லாம் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்கறது, இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா என்னென்ன உதவி செய்ய முடியுமோ எல்லா உதவியும் செய்துட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் கீழே கேரக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, சின்ன சின்ன கேரக்டர்ஸ், அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பசங்களை படிக்க வைக்கிறது எல்லா ஹெல்பிங்குமே நிறைய பண்ணுவார். இது மட்டுமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு துப்பாக்கி சூட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கிட்டு இருக்காரு. நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் பைக் ரேஸ் கார் ரேஸ் இது மட்டும் தான் அப்படின்னு. ஏன்னா மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படத்துல டூ போட்டா அஜித் சார் மட்டும் ரியலிட்டிக்காவே அதை நடிப்பாராம். இப்போ எதனா ஒரு கார் ரேஸ் பைக் ரேஸ் எல்லாம் வருதுன்னு வைங்களேன், மற்றவங்களுக்கெல்லாம் டூ போடுவாங்க. அஜித் சார் வந்து ஃபேன்ஸை வந்து ஏமாற்றக்கூடாது, என்னுடைய ஃபேன்ஸ் வந்து படம் பார்க்கும்போது ஒரு புத்துணர்வோடையும் ஒரு சிரிப்போடையும் இருக்கணும், ஹாப்பினஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் பயங்கர ரிஸ்க் எடுப்பாராம். இன்னைய வரைக்கும் கூட ஃபுல்லாக பாடி ஃபுல்லாமே வந்து நிறைய வலிகள் இருந்தாலும் அதை வெளியே காட்டாம இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து மேக்கப்பு இந்த மாதிரிலாம் போட்டாதான் ஒரு ஹீரோவா இருப்பாங்க. ஆனா அஜித் சார் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப்பு எதுவுமே இல்லாம நரைச்ச முடியோட, உங்களுக்கு நல்லா தெரியும் தாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த மாதிரிலாம் இல்லாம கொஞ்சம் இளமையா காட்டிக்கிறதுல யங்ஸ்டர்ஸ் பண்ணுவாங்க. பட் அஜித் சார் அந்த கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய நார்மல் கேட்டகரியிலேயே வந்து படம் எடுப்பாரு. ஹீரோவா வந்து பயங்கர ஹிட் ஆகும். யோசித்து பாருங்க, ஒரு ஹீரோ இப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா நார்மலா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னாவே நிறைய மேக்கப் போட்டு தான் வந்து ஒரு போட்டோவே எடுக்க ஆரம்பிப்போம். ஏன்னா இப்போ இருக்கிற அந்த உலகத்துல வந்து இப்பயும் வந்து ஒரு ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆஹ் எல்லா ஹீரோக்களுமே வந்து பாத்தீங்கன்னா தங்களை இளமையா காட்டிக்கிட்டு தான் ஹீரோவா அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாருமே பாருங்கள், எக்ஸாம்பிள் வந்து விஜய் சாரு, சிவகார்த்திகேயன் சார், ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மேக்கப்ஸோட மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமரா முன்னாடி நிற்பாங்க. ஆனால் அஜித் சார் அப்படி கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நரைத்த முடி, தாடி, அதுக்கப்புறம் ஒரு வேஷ்டி ஷர்ட், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாக வலம் வர முடியும் அப்படின்னா நம்ம தல அஜித் சாரால் மட்டும்தான் முடியும். அதே மாதிரி அஜித் சாருடைய பர்த்டே எப்போ அப்படின்றத கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு அஜித் சாருடைய பர்த்டே தெரியுது அப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.